திமுக மீது கடும் அதிருப்தி, திசை மாறும் ஒட்டுமொத்த அரசு ஊழியர்கள். திமுக அரசு ஊழியர்களுக்கு அனுகூலமான கட்சி என்ற பிம்பம் பல ஆண்டுகளாக உள்ளது. ஆனால் இப்போது அதன் சுயரூபம் தெரிந்துவிட்டதால் அரசு ஊழியர்கள் அதை நம்ப மறுக்கின்றனர். கடந்த 4 ஆண்டுகளாக ஏமாற்றம் அடைந்த அரசு ஊழியர்கள் அடிக்கடி போராட்டம் நடத்துவது, அப்போராட்டத்தில் திமுகவை மிக கடுமையாக விமர்சனம் செய்யும் அளவுக்கு நிலைமை இப்போது தலைகீழாக போய்விட்டது. குறிப்பாக திமுக அரசு 2021 தேர்தல் பிரச்சாரத்தின் போது அளித்த முக்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறிவிட்டது. தேர்தலுக்கு முன்பு முதலமைச்சர் ஸ்டாலின் அரசு ஊழியர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதில் தனது தனிப்பட்ட உறுதிமொழியை வழங்கினார். ஆனால் கிட்டத்தட்ட 4 ஆண்டுகள் ஆட்சி முடிவுற்ற போதிலும் அரசு ஊழியர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை. திமுகவின் 2021 தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாததால் தமிழக அரசு ஊழியர்கள் ஒரு நிச்சயமற்ற நிலைக்கு தள்ளப்பட்டதுடன் அரசின் மோசமான செயல்பாடுகளால் அமைதியை இழந்தும் மன உறுதியை இழக்கும் நிலையிலும் உள்ளனர். குறிப்பாக OPS என்று அழைக்கப்படும் பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் அமல்படுத்தப்படும் என்று திமுக மிக அழுத்தமாக வாக்குறுதி அளித்தது. ஆனால் இன்று வரை அது நிறைவேற்றப்படாத வாக்குறுதியாக உள்ளது. குறிப்பாக திமுகவின் 2021 தேர்தல் அறிக்கையில் ஊழியர் பங்களிப்பு இல்லாமல் கடைசியாக பெற்ற சம்பளத்தில் 50% ஊதியத்தை வாழ்நாள் ஊதியமாக தருவதாக உறுதியளிக்கப்பட்டது. ஆனால் ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகள் ஆகியும் வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை. இந்நிலையில் புதிய ஓய்வூதிய திட்டம் எனப்படும் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை திரும்ப பெறக் கோரி மாநிலம் முழுவதும் போராட்டங்கள் தொடர்கின்றன. அதே சமயம் சரண்டர் விடுப்பு சலுகைகள் நிலுவையில் உள்ளன. கொரோனா கால நிதி அழுத்தத்தை காரணம் காட்டி 2020 முதல் இடைநிறுத்தப்பட்ட சரணடைதல் விடுப்பு பணத்தை மீண்டும் வழங்க ஊழியர்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். தொடர்ச்சியான கோரிக்கைகள் மற்றும் போராட்டங்கள் இருந்தபோதிலும் சலுகைகள் முடக்கப்பட்டுள்ளன. இது கடும் அதிருப்தியை தூண்டியுள்ளன. உதாரணமாக நடப்பு 2025ஆம் ஆண்டில் நடைபெற்ற ஜாக்டோ ஜியோ வேலை நிறுத்தங்கள் அவர்களின் கடுமையான மன உளைச்சலுக்கு உதாரணமாகும். அடுத்ததாக முன்பெல்லாம் மத்திய அரசை குறை கூறி பேசியே தமிழகத்தில் ஆதரவை வளர்த்துக் கொண்ட திமுக இப்போது தாங்கள் கடுமையாக எதிர்த்த அவுட் சோர்சிங் மற்றும் ஒப்பந்த வேலைகளை ஒவ்வொரு துறையிலும் செயல்படுத்தி வருகிறது. குறிப்பாக குரூப் டி பதிவுகள் மற்றும் நகராட்சி வேலைகளுக்கான அவுட் சோர்சிங் திட்டங்கள் மீது அரசு ஊழியர்கள் மத்தியில் கடும் அச்சம் மற்றும் கோபம் ஏற்பட்டுள்ளது. அவுட் சோர்சிங் திட்டங்களால் வேலை இழப்பு, உழைப்பு சுரண்டல், இடஒதுக்கீடு கொள்கைகளை மீறுதல், பொது சேவை உணர்வின்மை, கருணை அடிப்படையிலான நியமன ஒதுக்கீடுகள் குறைப்பு இவை ஏற்படுமோ என அச்சமடைந்துள்ளனர். முன்பு பணியின் போது மரணமடைந்த ஊழியர்களை சார்ந்திருப்பவர்களுக்கு 25% காலி இடங்கள் இருந்தன. ஆனால் இப்போது இது 5% குறைக்கப்பட்டதால் இறந்த ஊழியர்களின் குடும்பங்கள் நிதி ரீதியாக பாதிக்கப்படும் சூழ்நிலைகள் ஏற்பட்டுள்ளன. எனவே தொழிற்சங்கங்கள் முழு 25% ஒதுக்கீட்டையும் மீண்டும் மீட்டெடுக்க கோருகின்றன.
அடுத்ததாக அங்கன்வாடி மற்றும் சத்துணவு ஊழியர்கள் தங்கள் வேலையை முறைப்படுத்தும் கோரிக்கையை நீண்ட காலமாக வலியுறுத்தி வருகின்றனர். அதேபோல குறைந்தபட்சமாக ரூபாய் 21,000 ரூபாய் மாத ஊதியம் கோருகின்றனர். இதற்கெல்லாம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு உறுதியளித்துவிட்டு இதுவரை உறுதியான நடவடிக்கை எடுக்காததால் போராட்டங்கள் தீவிரமடைகின்றன. அனைத்து துறைகளிலும் சம்பள பிரச்சினைகள் இப்போது உச்சத்தில் உள்ளன. குறிப்பாக வருவாய்த்துறையின் கிராம உதவியாளர்கள் நிலையான ஊதியம், சிறப்பு நேர அளவிலான ஊதியத்தை நீக்குதல் மற்றும் கருணை நியமனங்களை மீண்டும் வழங்குதல் ஆகியவற்றை கோரி வருகின்றனர். சமக்ர சிக்ஷா என்ற ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தில் பணியாற்றும் ஊழியர்கள் மிக தாமதமாக தங்கள் சம்பளத்தை பெற்று வருகின்றனர். பல மாதங்களாக இவர்களின் சம்பளம் நிலுவையில் இருப்பதாக தெரிவிக்கின்றனர். புதிய தேசிய கல்விக் கொள்கை தொடர்பாக மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் இடையில் நடக்கும் மோதலில் இவர்கள் சிக்கியுள்ளனர். இதுபோன்று வேறு எந்த மாநிலத்திலும் இந்த கல்வி திட்ட ஆசிரியர்கள் பாதிக்கப்படவில்லை. அடுத்து கால்நடை பராமரிப்பு துறையில் நியமிக்கப்பட்ட 6800 தற்காலிக ஊழியர்கள் இதுவரை ஜனவரி மாத சம்பளத்தையே பெறவில்லை என கூறப்படுகிறது. அடுத்து வேலை முறைப்படுத்தும் கோரிக்கையும் அளித்துள்ளனர். அதேபோல இடைநிலை வகுப்பு ஆசிரியர்கள் சம ஊதியம் இல்லாமலும் வேலை ஏற்றத்தாழ்வுகளாலும் பாதிக்கப்பட்டுள்ளனர். 2009ஆம் ஆண்டு முதல் நிலவும் இந்த நிர்வாக ஒழுங்கின்மையை திமுக அரசு இன்னும் தீர்க்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நிரப்பப்படாத பதவிகள் காரணமாக அதிக பணிச்சுமை ஏற்பட்டுள்ளது. அரசு ஊழியர்களின் குறை தீர்க்கும் பணி மிக மோசமான நிலையில் உள்ளது. உயர் அதிகாரிகளுக்கும் கீழ்நிலை அதிகாரிகளுக்கும் இடையே உறவுகள் சரியில்லாமல் பதற்றமான சூழல்கள் ஏற்பட்டுள்ளன. ஊழியர்களுக்கு வழங்கப்படும் பொங்கல் போனஸ் போன்ற சலுகைகள் பெயரளவிலேயே, அதாவது அதிகபட்சம் ரூபாய் 3000 என்ற அளவிலேயே உள்ளன. இவை ஊழியர்களின் மன உறுதியை அதிகரிக்க செய்வதில்லை. இந்நிலையில் எப்போதும் இல்லாத அளவில் தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்களின் பல்வேறு போராட்டங்கள் தலை தூக்கியுள்ளன. ஜாக்டோ ஜியோ ஆகிய சங்கங்கள் சென்ற பிப்ரவரி 25ஆம் தேதி நடத்திய மாநிலம் தழுவிய போராட்டத்தில் 4.2 லட்சம் ஊழியர்கள் பங்கேற்றது அரசின் மீதான அரசு ஊழியர்களின் கடும் அதிருப்தியை எடுத்துக்காட்டியது. பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீட்டெடுக்கவும், காலி இடங்களை நிரப்பவும், சரணடைதல் விடுப்பு சலுகைகளை வழங்கவும் அவர்கள் நடத்திய அடுத்த கட்ட ஜூன் 2 மாத போராட்டம், 2024ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் நடத்திய எதிர்ப்பு எச்சரிக்கை போராட்டம், சென்ற பிப்ரவரி மாதம் திருநெல்வேலி, திருச்சி, தூத்துக்குடியில் நடைபெற்ற 24 மணி நேர தர்ணாக்கள், சென்ற நவம்பர் மாதத்தில் தமிழ்நாடு அரசு மருத்துவர்கள் சங்கம் நடத்திய மாநிலம் தழுவிய போராட்டம் குறிப்பிடத்தக்கவை. அரசு மருத்துவமனைகளில் 5000த்திற்கும் மேற்பட்ட காலி இடங்களை நிரப்பவும், அலுவலக நேரங்களில் மட்டும் மறு ஆய்வு கூட்டங்களை நடத்தவும், வசதிகள் இல்லாத ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பிரசவங்களை நிறுத்தவும் இவர்கள் கோரிக்கை விடுத்தனர். மேலும் ஊதியத்திற்கான அரசாணை 354ஐ அமல்படுத்துங்கள் என்றும் போராட்டம் நடத்தி அவர்கள் அரசுக்கு எச்சரிக்கை அளித்தது மிகவும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சென்ற பிப்ரவரி மாதம் CITUவை சார்ந்த அரசு போக்குவரத்து கழகங்களின் ஊழியர் கூட்டமைப்பு மாநில அரசின் தனியார் மயமாக்கலை முடிவுக்கு கொண்டுவரக் கோரி மாபெரும் போராட்டம் நடத்தியது குறிப்பிடத்தக்கது. இப்படி ஊழியர்களின் கடும் அதிருப்தியுடன் மாநில அரசு செயல்பட்டால் நிர்வாகம் எப்படி சுமூகமாக நடைபெற முடியும்? எது எப்படியோ இப்போது திமுக இனி தாங்கள்தான் தொழிலாளர்களின் தோழன் என பேசியும் அரசு ஊழியர்களின் அசைக்க முடியாத நண்பன் என்று பேசியும் இனிமேல் ஏமாற்ற முடியாது. ஊழியர்களை முழுமையாக புரிந்து கொண்டு விட்டார்கள். இனி கடைசி நேரத்தில் அவர்களுக்கு வாரி வழங்குவது போல காட்டிக் கொண்டாலும் அவர்கள் அதை நம்பப் போவதில்லை என்பதே உண்மை. மாற்றத்திற்காக ஏங்கும் மற்ற மக்கள் என்ன முடிவு எடுப்பார்களோ அந்த முடிவைத்தான் இவர்களும் எடுக்கப் போகிறார்கள் என்பதே நிஜமாகும்.